இதுவும் பிளெயினாக இருந்தது. அதையும் வந்து இந்த இது இது பிளெயினாக இருந்துச்சு. அதையும் நான் வந்து வீட்டில் இருக்க பொருளை கொண்டே அழகு பண்ணிட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் பண்ணணும். கொஞ்சம் இந்த இடத்துல பிளெயினாக இருக்கு இல்லையா, அதில் டெக்கரேஷன் பண்ணணும். இதுவும் வேஸ்ட்டு பா டப்பா தான். இதே அழகாக ஒரு ஃப்ளவர் வாஷோ ஏதோ ஒன்று திங்ஸ் எதனா போட்டுக்கிறதுக்கோ அதுக்கு எடுத்துக்கிட்டேன். இது சின்ன பானை தான். அந்த பானையை நம்ம எப்படின்னா டெக்கரேஷன் பண்ணலான்ட்டு இந்த பாதாம் பிஸ்தாவுடைய ஓடெல்லாம் வச்சு அது ஒரு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இன்னும் பண்ணலாம். சரி, இப்போதைக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணேன். உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இந்த பானைக்கெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு பானைக்கும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த அட்டைக்கும் ஒரு அட்டை பாக்ஸு, அதுக்கு ஒரு சின்னதாக எதனா கிவ் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இதுக்குள்ளே ஒரு கண்ணாடி இருக்குது. இது முன்னாடி அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சரி, நான் அப்புறம் காட்டுறேன். இது கப்பு பிளெயினாக இருந்தது. அந்த கப்பு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த விளம்பரம்லாம் தெரியாது இருக்கிறதுக்காக அவங்க விளம்பரம்லாம் போட்டு இருந்தது அந்த கப்பில். அந்த விளம்பரத்திலலாம் தெரியாது இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டேன். இந்த கப்பை அழகாக பண்ணிட்டேன். இது வேஸ்ட்டு பாட்டில் தான். இந்த பாட்டிலை வந்து ஒரு டிசைன் பண்ணி அதுக்கு ஒரு இது ஃப்ளவர் வாஷாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கினேன். இது வந்து என் ஃப்ரெண்டோட வாட்ச் வா கிஃப்ட்டு வந்தது. அந்த வாட்சி ரிப்பேர் பண்ண முடியல. அதனால் அதே ஞாபகமாக இருக்கட்டும், ஃப்ரெண்டோட ஞாபகமாக இருக்கட்டும்ன்ட்டு அது அந்த பாட்டிலை வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இது மாதிரி நீங்களும் பழையசெல்லாம் தூக்கி எறியாமல் புதுசாக அழகாக டெக்கரேஷன் பண்ணலாம். உங்கள் உங்கள் ஐடியாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை அழகுபடுத்தலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
எல்லாம் பழைய பொருளில் தான். அதெல்லாம் நான் வந்து அழகாக இதுக்கு ஸ்டோன் ஒட்டி அதை புதுப்பிச்சிருக்கேன். இது ஒயிட்டாக இருந்தது இந்த புத்தர் சிலை. இந்த புத்தர் சிலைக்கு நான் புதுப்பிச்சிருக்கேன் புத்த சிலையை. என்ன க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த ஜாரம் வந்து உடஞ்சிடுச்சு, அதை நான் ரெடி பண்ணிட்டேன். அதை அழகாக அது வெறும் ப்ளெயினாக இருந்துச்சு, அதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணி விட்டுட்டேன். இதுவும் ப்ளெயினாக இருந்துச்சு. இந்த இடத்துலையும் ஒரு நம்ம வீட்டில் இருந்த பொருள்லேயே எல்லாத்தையும் அழகாக டெக்கரேஷன் பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், என்ன க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதையும் அப்படி தான். இந்த புத்தர் சிலையும் ப்ளெயினாக தான் இருந்துச்சு, அதையும் எவ்வளோ அழகாக பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு மூங்கில் பம்பு தான், அதையும் அதை அழகாக டெக்கரேஷன் பண்ணி ஒரு ஃப்ளவர் வாஷாக உருவாக்கிட்டேன். இது வேஸ்ட்டு பாட்டில் தான், வேஸ்ட்டு டப்பா. அதையும் வந்து ஒரு க்யூட்டாக அழகாக ஃப்ளவர் வாஷ் பண்ணிட்டேன்.